நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக நம்புறது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாஸ்து, அதே போல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க சகுனம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய நம்புகிறோம். அது ஒரு வகையில் உண்மையும் கூடத்தான். இப்போ நம்ம அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. ஆக்சுவலி நம்ம வீட்டில் எல்லாம் மணி பிளான்ட் வளர்ப்போம், பார்த்துருப்பீங்க. இந்த மணி பிளான்ட் வளர்க்குறனால என்ன நன்மை, மணி பிளான்ட் வளர்க்குறனால பணம் வருமா வராதா இப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த மணி பிளான்ட் அப்படின்றது ஒரு தெய்வீக செடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் வச்சுட்டு நல்லா செழித்து மணி பிளான்ட் நல்லா வளரும். அவங்க வந்து செல்வ செழிப்பாக நிச்சயமாக இருப்பார்கள். சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா மணி பிளான்ட் வச்சு அது வளராது. சில வீட்டில் வந்து வளரவே வளராது, அப்படியே தான் வச்ச மாதிரியே இருக்கும். அது ஏன் வளரலை அப்படின்றது ஒரு விஷயம். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பொருளை நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அது 5 ரூபா பொருளாக இருக்கட்டும், 5000 ரூபாய் பொருளாக இருக்கட்டும், அதை நாம் பராமரிக்கணும். பராமரிக்க முடியும் அப்படின்ற போது மட்டுமே அந்த பொருளை நம்ம வாங்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வாங்க வேண்டாம், அவசியமே இல்லை. நிறைய பேர் வீட்டில் பாருங்கள், ஒரு அவன் வாங்கியிருப்பாங்க, ஒரு கேக் மேக்கர் வாங்கியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குவாங்க. வாங்கிட்டு அதை ஒரு முறை தான் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்க வீட்டோட பரணியில் கிடக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இப்போ செடிக்கு வந்துடுவோம். அதாவது இந்த மணி பிளான்ட் செடி வந்து பார்த்திங்கன்னா அதாவது வழக்கமாக வந்து எல்லா செடிகளுக்கும் உயிர் இருக்குது. உயிர் மட்டுமல்ல, இந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் வளர்க்கும் போது அதுக்கிட்ட நம்ம பேசணும். நீங்கள் அதை பேசி பாருங்களேன், அந்த செடி வந்து நல்ல வேகமாக வளரும். ஒரு 2 நிமிஷத்தை ஒதுக்கி அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியெல்லாம் தெளித்து அதுக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் மாற்றி அந்த செடியோடு நீங்கள் உறவாக இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த மணி பிளான்ட் செடி வந்து ரொம்ப நல்லா தாராளமாக வளரும். அதே மாதிரி நம்ம வீட்டில் செல்வம் கொளிக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் 6 மணி முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தம் 5 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் 2 வாசக்கால்லையும் 2 அகல் விளக்கு ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி வந்து உள்ளே வரும். நமக்கு வந்து இந்த கஷ்டங்கள் துயரம் இதெல்லாமே இருக்காது. நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு பாக்கியம் நமக்கு வரும். காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு 2 வாசக்கால்லையும் 2 அகல் விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊதுபத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊதுபத்தியோட வாசனை பெரும்பாலும் வீடு வந்து வாசனையாக வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா வாசனை வந்து சுக்கிரனுக்கு உகந்த ஒரு விஷயம். வாசனைனாலே அங்கே வந்து சுக்கிரன் வந்துடுவார்.
ஒரு வீடு வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டில் வந்து செல்வம் நல்லாவே கொழிக்கும். அதே மாதிரி இந்த வீட்டில் துர்நாற்றம், தேவையில்லாத பொருட்கள் இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் அதெல்லாமே அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி பழைய செருப்பு, இந்த செருப்பெல்லாம் நிறைய பேர் சேர்த்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை விடுறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. இந்த செருப்பெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. நீங்கள் எத்தனை செருப்பு பயன்படுத்துறீங்களோ அந்த செருப்பை மட்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத செருப்பை பொட்டலை கட்டி வைக்காதீங்க, அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீட்டில் தேவையில்லாத ஓடாத விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாமே டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஒன்று மாற்றி புதுசாக போட்டுடுங்க. இல்லைன்னு சொன்னால் அதை ரிப்பேர் பண்ணி ஓட வைங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வாஷிங் மிஷினு, ஒரு பழைய ஃப்ரிட்ஜு மாற்றி புது ஃப்ரிட்ஜு வாங்கியிருப்பாங்க. அந்த பழைய ஃப்ரிட்ஜை தூக்கி வீசுறதுக்கு மனசு இல்லாமல் அதை அப்படியே ஒரு வீட்டில் ஒரு மூலையில் இல்லை வந்து ஸ்டோர் ரூமில் அப்படியே அந்த ஃப்ரிட்ஜு வந்து ஸ்டாக்காக இருக்கும். அந்த மாதிரி அதாவது எந்த ஒரு பொருள் இயங்காமல் இருக்கோ அந்த பொருள் வந்து இந்த நம்ம வீட்டுக்கு வந்து தேவையில்லை. அதனால் இந்த வீட்டில் இருக்க எல்லா பொருட்களும் இயங்குகிற பொருட்கள் ஆக்டிவாக என்னெல்லாம் இருக்கோ அதை மட்டுமே வச்சுங்க. அதே மாதிரி செடிகளோட மட்டும் இல்லை, நம்ம வந்து ஒரு பைக் வச்சுருக்கோம், ஒரு கார் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த பைக்கு கூடயும் அந்த கார் கூடயும் நம்ம வந்து ஒரு நண்பன் போல் அந்த கூட நம்ம பழகும்போது நிச்சயமாக அது வந்து அதுக்கு புரியுதோ இல்லையோ நமக்கு அது ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம அதை பாதுகாப்போம். ஒரு கார்னா நல்லா தொடச்சி அதை ஃபேனில் பளிச்சு வைப்போம், பைக்குனா ஒரு நல்லா தொடச்சி வைப்போம். அதுக்கும் நமக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற போது மட்டும்தான் இந்த இதை துடைப்போம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்கள், பைக் வச்சுருப்பாங்க, பயங்கர அழுக்காக இருக்கும், அதை துடைக்க மாட்டாங்க, க்ளீன் பண்ண மாட்டாங்க, அப்படியே இருக்கும். அதனால வந்து ரிப்பேரு செலவு அதை மாத்திரம் இல்லாத வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்வத்துக்கு வந்து ஒரு மைனஸான விஷயம். எப்பவுமே பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்க எல்லா விஷயங்களும் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதுதான், அதாவது ஓடுற விஷயங்கள் எல்லாமே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணுங்கள். எப்பவுமே வந்து வீட்டை நறுமணத்தோடு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஃபேனில் எல்லாம் நிறைய பேர் பாருங்க, வீட்டில் ஃபேனில் அப்படியே அழுக்கழுக்காக தொங்கிட்டு இருக்கும். அந்த ஃபேனில் இருக்க அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி வாசம் பண்ணுவாங்க. நான் வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.